இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun டிவியில் ஒளிபரப்பாகிற எதிர்நீச்சல் தொடர்கிறது serial பரபரப்போட உச்சமாக தற்பொழுது ஒளிபரப்பாகிட்டு வருது. தர்ஷன் மற்றும் பார்கவி திருமணத்தை நடத்தணும் அப்படின்றதுல பெண்கள் அணி பல முயற்சிகளை செஞ்சுட்டு வராங்க. தற்பொழுது ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேரோட உசுரையும் எடுத்தாச்சு அப்படின்ற தகவல் வர பெண்கள் அணி ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல ஆதி குணசேகரன் ஈஸ்வரி ஜோடியோட மகளா தர்ஷினி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கவங்க தான் மோனிஷா விஜய். இவங்க கின்னஸ் சாதனைக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அட ஆமாங்க, போய் வேவ்ஸ் அப்படின்ற பந்தை கயித்துல கட்டி சுத்துற போட்டியில ஒரு நிமிஷத்துல 80 முறை அதை சுத்தி நடிகை மோனிஷாவும் அவங்களோட தங்கையும் கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.